முக்குலத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம், முக்குலத்து வீரசிங்கம் முத்துராமலிங்க தங்கம். ஆன செய்தி கேட்டு மக்களையும் மறந்து விட்டு மரணமான செய்தி மனங்கலங்கிடலாம். thevar மறைந்த முகத்தை காணும் மனங்கலங்கிடலாமோ முகத்தை காணும். ஆமா. ஓ
ஐயா முக்குளத்து வீரசிங்கம் முத்து ராமலிங்க தங்கம், முக்குளத்து வீரசிங்கம் முத்து ராமலிங்க மக்களையே தவிக்க விட்டு மரணமான செய்தி, மக்களையே தவிக்க விட்டு மரணமான மனம் கலங்கிடலாமோ thevar மலர்ந்த முகத்தை, மனம் கலங்கிடலாமோ thevar மலர்ந்த முகத்தை காணோம்.
தங்கோ லிங்க தங்கம் செய்தி கேட்டு மான செய்தி கேட்டு முகத்தை காணோ thevar மறைந்த முகத்தை காணோ.
அவர் நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி,
நேதாஜிக்கு சிநேகிதரா,
நெஞ்சுறுதி கொண்டவரா நேதாஜி,
நேதாஜிக்கு சிநேகிதரா,
அஞ்சாத வீரசிங்கம் ஐம்பத்தாறு அவனி வாழ்வை மறந்தார் thevar அமரராக, அவனி வாழ்வை மறந்தார் thevar அமரராக.
ஐம்பத்தாறு வயதுக்குள்ளே thevar அமரராக மறைந்தார் மறைந்தார்.
ஐயா மாவீரர் மதுரையில மகாலட்சுமி, மாவீரர் மதுரையில மகால்
இல மகாலட்சுமி மில்லதிலே, மகாலட்சுமி மில்லதிலே
தீவிரமாய் பாட்டாளிக்கு சேவையர் தியாக தீபமானார் thevar செத்தும் தெய்வம், தியாக தீபமானார் thevar செத்தும் தெய்வமானார்.
சேவை செய்தார் ஆதியிலே. thevar செத்தும் தெய்வமானார், thevar செத்தும் தெய்வமானார்.
அங்க ஒன்றுபட்ட வெள்ளையனை ஒழித்து கட்ட,
ஒழித்து கட்ட வேணும் என்று
ஒன்றுபட்ட வெள்ளையரை ஒழித்து
ஒழித்து கட்ட வேணும் என்று
அன்று ஒரு காலத்திலே ஆகஸ்ட் ஆர்வத்தோடு குதித்தார் thevar ஆங்கிலேயரை.
ஆகஸ்ட் போராட்டத்தில் இளையரை எதிர்த்தார்.
ஆர்வத்தோடு குதித்தார் thevar ஆங்கிலேயரை.
thevar ஆங்கிலேயரை எதிர்த்தார்.
ஐயா நடமாட முடியாமலே நாளுக்கு நாள், நடமாடாமல் முடியாமலே நாளுக்கு நாள்
நாளுக்கு நாள் மெலிந்து விட்டார். நாளுக்கு நாள் மெலிந்து விட்டார்.
உடல்நிலை மிகவும் கெட்டு உள்ளத்திலே உருவம் குறைந்து இருக்க அதை உணர்ந்த மக்களும், அவர் உருவம் குறைந்து இருக்க அதை உணர்ந்த மக்களும்
திலே கவலைப்பட்டு அதை உணர்ந்த மக்களும் துடிக்க களும் தவிக்க
ஐயா ஐந்து மாதம் மதுரையிலே அதற்கடுத்து, ஐந்து மாதம் மதுரையிலே அதற்கடுத்து செய்து வந்த சிகிச்சையினால் சிறிதளவோ தெளிவு பெற்றுமே நடந்தார் மதுரை திருநகரிலே.
அதற்கடுத்து வேலூரிலே அதற்கடுத்து வேலூரிலே சிறிதளவு குணமும் பெற்று தேவ திருநகரில இருந்தார்.
அவர் தெளிவு பெற்றுமே நடந்தார்.
திருநகரில இருந்தார்.
ஐயா திருநகர் பங்களாவில் thevar மகன், திருநகர் பங்களாவில் thevar மகன் மறுபடியும் குணம் இல்லாமல் மங்கியதோர் மக்கள் மனசு கலங்க இந்த மால் முருகனை, மக்கள் மனசு கலங்க மால் முருகனை.
thevar மக இருக்கையிலே thevar மக இருக்கையிலே மங்கியதோர் மேனி எல்லாம் கனை வணங்க thevar மாமருகனை வணங்க. போட் போட்
ஐயா இவ்வாறு இருக்கையிலே இருபத்தி ஒன்பதாம் இவ்வாறு இருக்கையில இருபத்தி ஒன்பதாம் செவ்வாய்க்கிழமை என்று சேவல் கூவும் thevar உயிர் ஒடுங்க நம்ம தேசமெல்லாம், thevar உயிர் ஒடுங்க நம்ம தேசமெல்லாம் நடுங்க.
இருபத்தி ஒன்றில தேதியில சேவல் கூவும் அஞ்சு மணிக்கு இந்த தேசமெல்லாம் நடுங்கு நடுங்கு.
ஐயா அக்டோபர் மாதத்திலே அறுபத்தி மூன்றாம் வருஷத்தில் அக்டோபர் மாதத்திலே அறுபத்தி
அதத்தில அறுபத்தி மூணாம் வருஷத்தில
இறந்திட்ட செய்தி கேட்டு இந்தியாவில் இதயம் கலங்களாச்சு, நாடு இருளடைந்துமே.
இந்தியாவில் உள்ள மக்கள் நாடு இருளடைந்து போச்சு,
நம்ம இதயம் கலங்களாச்சு, இருளடைந்துமே.
நாடு இருளடைந்து போச்சு.
ஐயா தன்னலம் இல்லாதவர் சசிவர்ண தேவரோடு, தன்னலமும் இல்லாதவர் சசிவர்ண
மக thevar மக
சின்ன கருப்பையா thevar சீனிசாமி இந்த சிந்த நொந்து வாட மக்கள் திரண்டு வந்து, அவர் சிந்தை நொந்து வாட மக்கள் திரண்டு வந்து கூட.
thevar போலிசாமி இந்த கூட அதற்கு ரெண்டு ஒன்றாய் கூட
ஐயா தென்னகத்து அறிஞர் அண்ணா திருநடிகர், தென்னகத்து அறிஞர் அண்ணா
திரை நடிகர் எம்ஜிஆர் திரை நடிகர் எம்ஜிஆர்
கண்ணகி கட்சி கொடி காரைக்குடி கணே கண்ணீரை தான் வடிக்க சர்வ கட்சி கொடியும் அவர் கண்ணீரை தான் வடிக்க.
கணேசனும் சர்வ கட்சி கொடிகள் இறக்க சர்வ கட்சி கொடிகள் இறக்க. போதும். ஆ அப்பேற்பட்ட thevar திருமகனார் ஐயா அவருடைய அவர் இறந்தாலும் நம் நெஞ்சை விட்டு நீங்காத இடத்தை பெற்று சென்றிருக்கின்றார்.
போதுமா? ம்.
அப்பேற்பட்ட thevar மகனாருடைய பாடலை பாடுவதற்கு எங்களுக்கும் ஒரு புண்ணியம் கிடைத்திருப்பாருங்க. ஆமா.